குற்றம் நடந்தது என்ன?
தவறான காணொளிகளை இணையத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்து சீன நிறுவனத்திற்கு விற்பனை செய்யும் பெரிய அளவிலான மோசடியை பிலியந்தலை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பிலியந்தலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பிலியந்தலை வடகத்தர பிரதேசத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த இளம் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
விசாரணையின் போது கொள்ளுப்பிட்டியில் முன்னர் வசித்து வந்த தம்பதியினர் கடந்த மார்ச் மாதம் இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. போலீஸ் பரிசோதனையின் போது மற்றொரு தம்பதியினர் இருந்ததும் அவர்கள் மோசடியில் நேரடியாக ஈடுபட்டதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட 22, 23, 26 மற்றும் 27 வயதுடைய இரு தம்பதியினரும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட தம்பதியர்கள் மயக்க மருந்து மாத்திரைகளை வைத்திருந்தமை மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் உத்தியோகத்தரென கூறி பணம் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்த சந்தேக நபர் ஒருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளனர். மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெட்டவமுல்லை சந்திக்கு அருகில் கடந்த 14ஆம் திகதி நள்ளிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தம்மை போலீஸ் உத்தியோகத்தர் என கூறிக்கொண்டு வீதியில் சென்று கொண்டிருந்த நபரை சோதனையிட்டு சுமார் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசி மற்றும் பணப்பை போன்றவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இவை தேவை என்றால் 35,000 ரூபாய் பணத்துடன் மருதானை போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு கூறி சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றதாக முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் மருதானை பொன்சேகா மாவத்தை பகுதியில் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் வந்த மோட்டார் சைக்கிள் குறித்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையது என தெரிய வந்ததை அடுத்து அவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்படி சந்தேக நபரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் கொள்ளையிடப்பட்ட கையடக்க தொலைபேசி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் மற்றைய சந்தேக நபரை தேடி மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை சிவில் உடையில் இருக்கும் போலீஸ் அதிகாரிகள் என்று கூறி நபர்களையோ அல்லது சொத்துக்களையோ தேடும் போது அவர்களின் அதிகாரப்பூர்வ அடையாள அட்டை அடையாளத்தை உறுதிப்படுத்தி அறிந்து கொள்வதற்கான உரிமை பொதுமக்களுக்கு உள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியான 1,20,000 சிகரெட்டுகளை கைப்பற்றிய போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சந்தேக நபர்கள் மூவரையும் கைது செய்துள்ளனர். கரையோர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு 10 பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியான பல வகையான சிகரெட் பெட்டிகளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். மாளிகாவத்தை மற்றும் கொழும்பு 10 பிரதேசங்களைச் சேர்ந்த 32, 45 வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கடத்தி வரப்பட்ட இந்த சிகரெட்டுகள் நாடு முழுவதும் விநியோகிக்க தயாராக வைக்கப்பட்டிருந்ததாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக கடலோர போலீஸ் நிலையத்தில் சந்தேக நபர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.